சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பயிற்சி செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு புத்தகத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுதான் எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கான ஐம்பது முழு மாதிரி தேர்வு புத்தகம், ஐம்பது மாக் டெஸ்ட். ஒவ்வொரு தேர்வுமே அசல் தேர்வை போல ஐம்பது தேர்வுகள் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ எஸ்ஐ எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் கட்டாயமாக இந்த புக்கை நீங்கள் பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னா உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த புக்கில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது பார்ட் ஏவில் எண்பது வினாக்கள், பார்ட் பியில் அறுபது வினாக்கள், மொத்தம் நூற்றி நாற்பது கொஷின்ஸ் எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் கேட்பாங்க. அது போல தான் இதில் நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். மொத்தம் ஏழாயிரம் வினாக்கள் இந்த புக்கில் இருக்கும். இதுக்கான ஆன்சர் கீயும் இந்த புக்கிலேயே கொடுத்துருக்கேன். இந்த புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் சைக்காலஜிக்கு எப்படி ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பின்னாடி ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்கேன். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் குரூப்பில் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் அண்ட் சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளனேஷன் பிடிஎஃப் புக்காக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புக்கில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்கள் அந்த கியூஆர் கோடு மூலமாக குரூப்புக்குள்ள வரீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த குரூப்பில் five thousand questions Tamil eligibility டெஸ்ட்டுக்கான question பேப்பரையும் நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃப்ரீயாக எழுதிக்கலாம். ப்ளஸ் இன்னும் அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, எஸ்ஐ எக்ஸாமினேஷன் எங்களுக்கு சிலபஸ் அடிப்படையில் எங்களுக்கு டெஸ்ட் எழுதி பார்த்தா சார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி டெஸ்ட் பேட்சுக்கு இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக அது ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்சுவலாக ஒர்த்தபுள்ள மெட்டீரியலை உங்களுக்கு ஃப்ரீயாகவே இந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி உள்ளே வந்த பிறகு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ அது ஒரு முப்பது தேர்வுகள் யூனிட் வைஸ் சிலபஸ் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கொஷின்ஸும் நான் குரூப்பில் கொடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸும் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அந்த குரூப்பில் உங்களுக்கு சென்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா இல்லையோ, அதுதான் உண்மையான செய்தி. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவரும் இந்த புக்கை வாங்கி பயிற்சி எடுங்க. சரிங்களா? நம்பிக்கையோட பயிற்சி எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷனை பயிற்சி செஞ்சு நிறைய மாணவர்கள் போலீஸ், எஸ்ஐ எக்ஸாமினேஷன் இதுக்கு முன்னாடி தேர்வுகளில் வெற்றி பெற்று இப்போ பணியில் இருக்காங்க. அதே போல் நீங்களும் வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை வாங்கி பயிற்சி எடுங்க. சரிங்களா? ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய WhatsApp எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸை க்ளீனாக அனுப்பி வைங்க. கம்யூனிகேஷன் அட்ரஸ் அனுப்பக்குள்ள நேம் இல்லாமல் வெறும் அட்ரஸ் மட்டும் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு புக் சென்ட் பண்ண மாட்டோம். நேமோட பின்கோடு வரைக்கும் கோர்வையாக நீங்கள் கரெக்டாக அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு புக்கை கைக்கு வித்தின் டூ டேஸில் கிடைக்கிற மாதிரி நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கிருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி கையில் பெற்றுக்கொள்ளலாம். So all the best, thank you. ஏதோ டீட்டெயில் வேணும்னா மட்டும் WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.